Hello friends, welcome back to newstamilonline.
கடந்த ஆகஸ்ட் 31 அன்று தனது 45வது பிறந்த நாளை கொண்டாடிய இசையமைப்பாளர் YuvanShankarRaja தற்போது தளபதி விஜயின் கோட் படத்திற்கு இசையமைத்துள்ளார். திரைத்துறையில் 27 ஆண்டுகளை நிறைவு செய்த யுவன் 35 வயதிலேயே 100க்கும் மேற்பட்ட படங்களுக்கு இசையமைத்து திரையுலகை வியப்பில் ஆழ்த்தியுள்ளார். இளைஞர்களின் இதய துடிப்பாக இருக்கும் யுவனின் இசை பலவிதமான உணர்வுகளை நம்மில் தூண்டி எழுப்பும். இசையின் மீதான அபாரமான ஆர்வம் யுவனை 14வது வயதிலேயே இசையமைப்பாளராக மாற்றியது. 1997ஆம் ஆண்டு வெளியான அரவிந்தன் படத்தின் மூலம் 16வது வயதிலேயே திரையுலகில் அறிமுகமானார். தமிழ் சினிமாவில் ட்ரெய்லர் என்ற புதிய கருத்தை அறிமுகப்படுத்திய படம் அரவிந்தன். இந்த படத்தின் இசையமைப்பாளர் YuvanShankarRaja. வெறும் 14 வயதிலேயே இப்படத்திற்கு இசையமைக்க ஒப்பந்தமாகி 2 ஆண்டுகள் கழித்து 1997இல் திரையுலகில் அறிமுகமானார். தமிழ் சினிமாவில் இளம் வயதில் இசையமைப்பாளராக அறிமுகமானவர்கள் பலர் இருந்தாலும் YuvanShankarRaja தனது தனித்துவமான இசைப்பாணியில் ரசிகர்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்தார். அவரது அண்ணன் கார்த்திக் ராஜா 1992இல் பாண்டியன் படத்தின் மூலம் இசையமைப்பாளராக அறிமுகமாகி இருந்தாலும் யுவன் சங்கர் ராஜாவின் வருகை தமிழ் சினிமாவில் புதிய அத்தியாயத்தை தொடங்கியது. தனது 16வது வயதிலேயே இசையமைப்பாளராக அறிமுகமாகி இளையராஜாவின் மகன் என்ற பெயரை பெற்ற YuvanShankarRaja தமிழ் சினிமாவில் தனக்கென ஒரு தனி இடத்தை பிடிக்க நீண்ட காலமாக போராடி வந்தார். அவரது முதல் படம் அரவிந்தன் தோல்வியடைந்ததை தொடர்ந்து வேலை, கலாட்டா கல்யாணம் போன்ற படங்களும் எதிர்பார்த்த அளவு வெற்றி பெறவில்லை. சமீபத்தில் சென்னையில் நடந்த ஒரு கல்லூரி விழாவில் பேசிய யுவன் தனது ஆரம்ப கால போராட்டங்கள் பற்றி பகிர்ந்து கொண்டார். ஆரம்ப காலத்தில் நான் இசையமைத்த படங்கள் தோல்வியடைந்ததால் என்னை ராசியில்லாத இசையமைப்பாளர் என்று முத்திரை குத்திவிட்டனர். இதை நினைத்து நான் பல முறை அழுதிருக்கிறேன். அதிலிருந்து மீள வேண்டும் என இசையில் அதிக கவனம் செலுத்த தொடங்கினேன். அதனால் தான் இப்போது உங்கள் முன் நிற்கிறேன் என்று கூறியிருந்தார். அதன் பிறகு 1999ஆம் ஆண்டு வெளியான பூவெல்லாம் கேட்டுப்பார் திரைப்படம் யுவனுக்கு ஒரு திருப்பு முனையாக அமைந்தது. இயக்குனர் வசந்தின் இந்த படம் யுவனின் இசை திறமையை வெளி உலகிற்கு அறிவித்தது. இதன் மூலம் யுவன் தமிழ் சினிமாவில் ஒரு புதிய இசையமைப்பாளராக தனிக்கென ஒரு தனி அடையாளத்தை உருவாக்கி கொண்டார். பின்னர் 2000 ஆண்டு வெளியான தல அஜித்தின் தீனா திரைப்படம் யுவனின் இசை வாழ்க்கையில் ஒரு முக்கியமான ஒரு படமாகும். இந்த படத்தின் மூலம் யுவன் ரசிகர்கள் மத்தியில் மிகவும் பிரபலமானார். SPB குரலில் பாடப்பட்ட பத்தி குச்சி பத்திக்காதுடா என்ற மாஸ் பாடலும், ஹரிஹரனின் குரலில் பாடப்பட்ட சொல்லாமல் தொட்டு செல்லும் தென்றல் என்ற மெலடி பாடலும் இன்றும் ரசிகர்களால் கொண்டாடப்படுகின்றன. நந்தா, துள்ளுவதோ இளமை, மௌனம் பேசியதே, 7G rainbow colony, Manmadhan, Ram, Puduppettai போன்ற படங்களின் மூலம் தமிழ் சினிமாவில் இளைஞர்களின் இதயத்தை கொள்ளை கொண்ட YuvanShankarRaja தனக்கென ஒரு தனி இடத்தை உறுதிப்படுத்திக் கொண்டார். இளம் ரசிகர்களின் ஃபேவரட் இசையமைப்பாளராக வலம் வந்த யுவனின் பாடல்கள் இளைஞர்களின் காலர் டியூன்களாக ஒலித்தன. அவரது இசை இளைய தலைமுறையின் உணர்வுகளை பிரதிபலிப்பதாக அமைந்தது. அது மட்டுமல்லாமல் சின்ன பட்ஜெட் படங்களிலிருந்து மாஸ் ஹீரோக்களின் படங்கள் வரை கதை பிடித்தால் எந்த படத்திற்கும் இசையமைக்க தயங்காத யுவன் இளையராஜாவின் பாதையை பின்பற்றினார். பில்லா 2 போன்ற மாஸ் படத்திற்கு இசையமைத்த அதே வேளையில் புதுமுகங்கள் நடித்த ஆதலால் காதல் செய்வீர் போன்ற படங்களுக்கும் இசையமைத்து தனது பன்முக திறமையை வெளிப்படுத்தினார். தமிழ் சினிமாவின் மிகவும் பிரபலமான மற்றும் வெற்றிகரமான இசை இணைப்புகளில் ஒன்று நா. முத்துக்குமார் மற்றும் YuvanShankarRaja ஆகியோரின் கூட்டணி. இவர்களது இணைப்பில் வெளிவந்த பாடல்கள் தமிழ் ரசிகர்களின் இதயங்களில் நீங்கா இடம் பிடித்துள்ளன. தேவதையை கண்டேன், 7G rainbow colony, Bhaiya, Puduppettai, Yaaradi Nee மோகினி, கற்றது தமிழ் போன்ற பல திரைப்படங்களுக்கு இவர்கள் இணைந்து இசையமைத்துள்ளனர். இந்த படங்களில் இடம்பெற்ற பாடல்கள் அனைத்தும் ரசிகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்று இசை வரலாற்றில் ஒரு முத்திரை பதித்துள்ளன. 2013ஆம் ஆண்டு வெளியான தங்கமீன்கள் திரைப்படத்தில் இடம்பெற்ற ஆனந்த யாழை பாடல் நா. முத்துக்குமாருக்கு தேசிய விருதை பெற்று தந்தது. இந்த பாடல் இவரது படைப்பாற்றலுக்கும் YuvanShankarRajaவின் இசைக்கும் ஒரு சிறந்த உதாரணமாக அமைந்தது. 2 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு நிகழ்ச்சியில் பேசிய YuvanShankarRaja மறைந்த நா. முத்துக்குமாரை மிக சிறந்த பாடலாசிரியர் என்று பாராட்டியுள்ளார். நா. முத்துக்குமாருக்கு கொடுத்த இடம் வேறு, அதை யாருக்கும் என்னால் தர முடியாது என்று கூறி இவர்களது இணைப்பின் சிறப்பை எடுத்துரைத்துள்ளார். YuvanShankarRaja இசையில் மட்டுமல்லாமல் பல துறைகளிலும் தன்னை ஈடுபடுத்திக் கொண்ட ஒரு திறமைசாலி. இசையமைப்பாளர், பாடகர் என்ற வரையறைகளை தாண்டி பியார், பிரேமா காதல், மாமனிதன் போன்ற திரைப்படங்களை தயாரித்துள்ளார். கடந்த 2006 வெளிவந்த பட்டியல், 2010 வெளியான பையா போன்ற படங்களுக்கு தமிழக அரசின் சிறந்த இசையமைப்பாளர் விருதை பெற்றுள்ளார். 7G rainbow colony படத்திற்காக பிலிம்பேர் விருது, ராம் படத்திற்காக சைப்ரஸ் சர்வதேச திரைப்பட விழாவில் சிறந்த இசையமைப்பாளர் விருது என பல விருதுகளை பெற்றுள்ளார். 2019ஆம் ஆண்டு தமிழக அரசின் கலை மாமணி விருது பெற்று கௌரவிக்கப்பட்டார். 2022ஆம் ஆண்டு சத்யபாமா பல்கலைக்கழகம் இவருக்கு கௌரவ டாக்டர் பட்டம் வழங்கி சிறப்பித்தது. யுகபாரதி கூறியது போல YuvanShankarRaja மிகவும் இயல்பாகவும் எளிமையாகவும் தனது பணிகளை செய்கிறார். பல விருதுகள் மற்றும் அங்கீகாரங்கள் இருந்த போதிலும் தன்னை எளிமையாகவே வைத்துக் கொள்கிறார்.
இது போல் மேலும் இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ்களை அறிய எங்களுடைய newstamilonline சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாய் பாய்.